சமீபத்தில் ஒரு அடியார் என்கிட்ட கேட்டார், வைராக்கியம்னா என்ன அப்படின்னு. இது விஷயமாக நம்மாழ்வாரானவர் தன்னுடைய திருவாய்மொழியில் விரோதி ஸ்வரூபம் அப்படின்னு நாலு பாசுரங்களில் சொல்கிறார் அவர். பகவத் விஷயத்தில் விரோதி ஸ்வரூபம் என்னன்னா இந்த வைராக்கியம் இல்லாமல் இருக்கிறது தான். இதை ஆழ்வாருடைய பாசுரங்கள் மூலமாகவே தெரிஞ்சுப்போம். வீடுமுன் முற்றவும் அப்படின்னு ஒரு பாசுரம், சொன்னால் விரோதம் அப்படின்னு ஒரு பாசுரம், ஒரு நாயகம் அப்படின்ற ஒரு பாசுரம், கொண்ட பெண்டிர் மக்களே அப்படின்னு ஒரு பாசுரம். இந்த நான்கு பாசுரத்திலையும் இந்த விரோதி ஸ்வரூபங்களை வந்து அழகாக சொல்றார் ஆழ்வார். வீடு முன் முற்றவும் வீடு செய்து உம்முயிர் வீடுடையான் இடை வீடு செய்யுமினே அப்படிங்கிறார் ஆழ்வார். மின்னின் நிலையில் மண்ணுயிர் ஆக்கைகள் என்னும் இடத்து இறை உண்மின் நீரே அப்படிங்கிறார். நீர் உமது என்றிவை வேர் முதல் மாய்த்து இறை சேன்மின் உயிர்க்கு அதன் நேர் இலை இல்லே இல்லே அப்படிங்கிறார் அவர் ஆழ்வார். இப்படி இந்த நாலு பாசுரங்களே விரோதி ஸ்வரூபத்தை சொல்றது. எதை விடணும், எதை பற்றணும். வீடுமின் அப்படின்னு திருவாய்மொழியில பகவானானவன் நாம் அவனை அடையணும் அப்படின்றதுக்காக இந்த ஆத்மாவையும் சொ இந்த சரீரத்தையும் கொடுத்துருக்கான். அதனை அவனை அடையறதுக்கு தான் பயன்படுத்தணும். அதை அவனையே காண வேண்டும், அவனையே பாட வேண்டும், அவனையே நினைக்க வேண்டும், அவனையே வணங்கணும். இதுக்கு தான் இந்த சரீரம், இந்த ஆத்மா. செல்வமானது அழியக்கூடியது. அழியும் செல்வத்தை பாடாமல் திருவுக்கும் திருவாகிய அழிவில்லா செல்வத்தை பாடுமின் அப்படின்னு சொன்னால் விரோதம் இது அப்படின்னு பாசுரத்தை சொல்றார். இந்த செல்வமானது அழியும். அழியாத செல்வம் அப்படின்னா வைத்த நிதி, வைத்தமாநிதி பகவான், அவனை பாடுங்கள் அப்படிங்கிறார் அவர். இந்த பகவத் லாபார்த்தி அப்படின்னு நம்ம மோட்சத்தை அடைய விரும்புகிறோம். அதுக்காக பகவத் லாபார்த்தியாக இருக்கும். ஆனால் சில விஷயங்கள் நமக்கு விரோதியாக வரும். முதல் விரோதி ஐஸ்வர்யம், பணம், பணம் சம்பாதிக்கிறது. ஆழ்வார் சொல்றார், அரச பதவியே வேணான்றார், அதுவே நிலையானதன்று அப்படின்னு. ஒரு விஷயம் நம்ம வந்து நினைவில் கொள்ளணும், பகவத் அனுகிரகத்தால தான் இந்த ஐஸ்வர்யம் வந்தது. இந்த ஐஸ்வர்யத்தினுடைய சுபாவம் என்ன அப்படின்னா அழியக்கூடியது, அது அழிஞ்சு போகும். வாழ்க்கையே நிலையானதில்லை அப்படிங்கிறார் ஆழ்வார். நீர்க்குமிழியை போன்றது அப்படின்னு. ஸ்வர்க்கமே நிலையானதில்லை அப்படிங்கிறார். புண்ணியம் தீர்ந்தப்புறம் சொர்க்கத்திலேன்னு கீழே தள்ளிவிடுவார் நம்மளை. அதனால ஊன் வாட வேண்டாம், உயிர் வாட வேண்டாம், உடலை உலர்த்த வேண்டாம், மோட்சம் அடையிறதுக்கு சரணாகதி தத்துவத்தை அழகாக சொல்றார். எல்லாத்தையும் விடுங்கன்றார். எதை விடணும், எதை பற்றணும் அப்படின்னு. முதல்ல சொல்றது ஐஸ்வர்ய லாபத்தை விடுங்க அப்படிங்கிறார் ஒரு நாயகத்தில். ஆத்ம லாபம் வேணும்னா ஐஸ்வர்ய லாபம் போகணும்.
பகவத் விரோதிகள் என்னன்னா தேகபந்துக்கள். சில தேகபந்துக்கள் இருப்பா நமக்கு. தேகபந்துக்கள் ஏன் சொல்றார் அப்படின்னா, இந்த சரீரத்தினால்தான் இந்த உறவு எல்லாமே. ஆத்மாக்கு எந்த உறவும் கிடையாது. சரீரம் போயிட்டா இந்த உறவெல்லாம் போயிடும். ஆத்மாக்கு உறவு பகவான் தான். பகவானை தவிர வேற ஒரு உறவும் கிடையாது. நம்மளே பார்க்குறோம், அவனுக்கும் நமக்கு இருக்க உறவு எற்றைக்கும் ஏழு ஏழு பிறவிக்கும் ஒழிக்க ஒழியாது. அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். நிருபாதிக பந்து அப்படின்ற ஆழ்வார். நிருபாதிக பந்துனா அவனுக்கு நமக்கு தான் ஒரே பந்தம். யாரோ காசு தரான் அப்படின்றதுக்காக போற்றி அப்படின்னு பாடுறது. மனைவி மக்கள் ஆக்கம் அப்படின்னா காசு இருக்கும்போது அட்டைகள் போல சுவைப்பர் அப்படின்றார். விபீஷ்ணன் ஒரு உதாரணம். அத்தனையும் விட்டுட்டு பகவானை சரணாகதின்னு வரான். விபீஷணனுக்கு சரண்யானாக இருக்கான் பகவான். சுக்ரீவனுக்கு சுக்ருதாக இருக்கான் ஒரு தோழனாக. பிரகலாதனுக்கு பிதாவாக. அர்ஜுனனுக்கு ஆர்ஷித வாத்சல்யனாக இருக்கான் பகவான். இப்படி ரட்சிக்கிறான் பகவான். கண்ணலல்லால் தெய்வமில்லை கண்டீர் அப்படின்னு சொல்றார் அவர். நிர்பாதிக பந்து அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க அப்படிங்கிறார். கொண்ட பெண்டிர் மக்களே அப்படின்றதுல வந்து இது அழகாக சொல்றார். கொண்ட பெண்டிர் மக்களேனா நம்ம இப்படி பகவத் லாபார்த்தியா இருக்க என்ன நினைக்கிறானோ அவனுக்கு ஒரு ஒரு தோழமையாக இருக்கக்கூடிய பெண்கள் தான் கொண்ட பெண்டிர் அப்படிங்கிறார். விரோதிகளில் முதல்ல வந்து ரொம்ப பலம் ரொம்ப பலமாக இருக்கிறது அகங்காரம் அப்படிங்கிறார். அகங்காரம் அகங்காரம்னா நான் சொல்றதே அகங்காரம், அதான் நம்ம அடியேன்னு சொல்கிறோம். மமகாரம், மயக்கம், இந்த உறவுகள், இந்த இதெல்லாமே நிலைன்னு நினைக்கிறோம். இந்த சொத்து, இது எல்லாமே மமகாரம். அகங்காரம் நான் அப்படிங்கிறது. இது ரெண்டும் போனாதான் பகவானை அடைய முடியும் அப்படிங்கிறார். பின்னாடி பார்த்துக்கலாம் அப்படின்னா எவ்வளோ நாள் நமக்கு தெரியாது. எப்போ இந்த ஆத்மா இந்த சரீரத்தை விடுன்னு சொல்ல முடியாது. அதனால் உடனே வந்து இன்னும் மேற்கொண்டு சொல்லும்போது என்ன சொல்றார்? நீர் உமது என்றிவை வேர் முதல் மாய்த்து இறை சேர்மின் அப்படிங்கிற. இறையன நீர், ஏன் நீர் உமது அப்படின்னு சொல்றார்? நான் எனதுன்னு சொல்லிக்கலாமே அப்படின்னா அங்கே கூட ஆழ்வார் நான் சொல்லிக்க கூடாது, அகங்காரத்தை காமிச்சோம் அப்படின்னு. நீர் உமது என்றிவை வேர் முதல் மாய்த்து, வேரோட பிடுங்கி ஏறி அப்படிங்கிறார். அப்படி இருந்தாதான் இறை சேர்மின், என்னுடையது நான், என்னுடையவை இவை, என் மக்கள், இது என்னுடைய செல்வம், இதை வேர் முதல் மாய்த்து அப்படின்னு எரிந்தால் பகவத் சிந்தனை கூடும். வைராக்கியம் நமக்கு வளரணும் அப்படின்னாக்கா பகவானுடைய ஒரு குணத்தை நம்ம எப்பவுமே நினச்சிக்கணும். அந்த குணமானது நிர்ஹேதுக கிருபை அப்படிங்கிறார். நிர்ஹேதுக கிருபை அப்படின்னா என்ன சொன்னால் அன்கண்டிஷ்னல் பிளஸ்ஸிங். நம்ம பிரீத்தி நம்ம கைங்கரியம் பண்ணுறதுனால தான் பகவான் கிருபை பண்ணுறான்றது இல்லை, அவருக்கே நம்ம மேலே கிருபை உண்டு. இருப்பினும் அது அதிகரிக்கும் பக்தி பண்ணுறதுனால. ஒரு பிள்ளை வந்து பிரதிகூலனாக இருக்கான் அப்படின்றதுனால தகப்பனார் வந்து இருப்பு இருந்தாலும் அவனுடைய சேமத்தை தான் விரும்புவார். நமக்கெல்லாம் தாயும் தந்தையும் பகவான். அவன் சேத்தனன் கிட்ட இருக்க கிருபையானது நிர்ஹேதுக கிருபை, அன்கண்டிஷனல் கிருபை. அது அதை நினைத்து கொண்டு இந்த குணத்தை நினைச்சுன்னு நமக்கு வைராக்கியம் வளரணும்.
ஆண்டாளுக்கும் பிரகலாதனுக்கும் சிறிய வயசுல தான் பக்தி வளர்ந்தது. ரிட்டையர்ட் ஆனப்புறம் பக்தி பண்ணலாம், வயசானப்புறம் பக்தி பண்ணலாம் அப்படின்லாம் இல்லாமல், இது எண்ணெயை வந்து ஒரு பாத்திரத்தில் போட்டு அது ஓட்டை பண்ணிட்டா எப்படி வருமோ, இடைவிடாத பகவான் சிந்தனை வந்து அந்த எண்ணெய்க்கு ஒப்புமையாக சொல்கிறாவ. தண்ணீரை கூட விட்டு விட்டு வரும், ஆனால் எண்ணெயானது இடைவிடாத வந்துட்டே இருக்கிற மாதிரி அந்த இடைவிடாத சிந்தனை இருக்கணும் அப்படிங்கிறார். இது ஆண்டாளும் பகவான் கீதையில் என்ன சொன்னானோ அதையே தான் ஆண்டாள் சொல்கிறார். மாலை மணிவண்ணால சில அபிப்பிராயங்களை சொல்கிறாவோ, சில அபிப்பிராயங்களை சொல்கிறா. கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தால சில டிமாண்ட்ஸ், சம்மானங்களை கேட்குறாவோ வெளிப்படையா. ஆனால் மனசில் இருக்கிறத வந்து சொல்லலை. அவ மனசில் என்ன இருக்கு அவளுக்கு? மோட்சம் அடையணும் அப்படின்னு. மேலோட் வாரியாக பார்க்கும்போது பகவானை வந்து ஒரு கணவனாக வரிக்கணும்னு நினைச்சாலே தவிர மோட்ச பிராப்தி தான் கேட்கறது. இது கோபியர்கள்லாம் போகும்போது நீங்கள் எதிர்பார்க்கிற இவ்வளோ பெரிய பலனுக்கு நீங்கள் எதனா புண்ணியம் பண்ணியிருக்கீங்களான்னு கேட்குறார் பகவான். உடனே கோபிகள்லாம் சொல்ல, நான் புண்ணியெல்லாம் ஒன்றும் பண்ணலை அப்படின்னு. புண்ணியம் பண்ணலைன்னா இவ்வளோ பெரிய விஷயத்தை நீங்கள் என்கிட்ட எதிர்பார்க்குறேன்னா, நீ எங்கள் கூட இருக்கியே அதுவே ஒரு பெரிய ஒரு ஒரு குணம், அது குணபூர்த்தி. இந்த கோவிந்தன் வந்து மூல சுக்ருதம் என்ன அப்படின்னா, நீ எங்களுக்கு கிட்டே இருக்க, அதான் மூல சுக்ருதம், அது தவிர வேற என்ன புண்ணியம் எங்களுக்கு வேணும் அப்படிங்கிறார். இப்படி மூல சுக்ருதம் நம்ம கிடைக்கல, நமக்கு பகவான் கூட இருக்கு. ஆனால் ஆண்டாளுக்கு கிடைச்சது. இதிகாசத்திலையும் பார்க்கலாம். பிரகலாதன் இரண்ய வதமாறுது, அதுக்கப்புறம் உனக்கு ஒரு என்ன வரம் வரம் கேள் அப்படிங்கிறார். அதுக்கு பிரகலாதன் கேட்குறான், உங்ககிட்ட மாறாத பக்தி இருக்கணும் அப்படிங்கிறான். பகவான் சொல்கிறான், உனக்கு அது இருக்கே ஏற்கனவே அப்படிங்கிறான். வேற ஒன்று எதனா கேள் அப்படின்னு ஒன்று, உங்ககிட்ட இல்லாத எங்கள் அப்பாவுக்கு நற்கதி வேணும், எங்கள் அப்பாவுக்கு மோட்சம் கொடுங்க அப்படிங்கிறான். இப்படி ஒரு வயது வந்து வைராக்கியத்துக்கு தடை இல்லை.